Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் சூப்பராக செஞ்சு கொடுக்குற ஒரு நம்ம பூரண கொழுக்கட்டை தாங்க. பூரண கொழுக்கட்டைனா நம்ம இதுக்காக பூரணம் ஏதாவது ரெடி பண்ணணுமான்னு பார்க்காதீங்க. பூரணம் இல்லாத ஒரு இடியாப்ப பூரண கொழுக்கட்டை தாங்க. இதுக்காக நம்ம ரொம்ப டைமும் செலவு பண்ண தேவையில்லை. நமக்கு இடியாப்ப மாவு இருந்தால் போதும். இதுக்கு நம்ம ஸ்டஃபிங்காக எந்த ஒரு பூரணமும் ரெடி பண்ண தேவையில்லை. ஆனால் நம்ம பூரணத்தை உள்ளே வச்சு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அது உள்ளே போகிறதுக்காக நான் எதாவது ரெடி பண்ணியிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அதெல்லாம் எதுவுமே ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான பசங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்குற ஒரு நமக்கு ஸ்நாக்ஸ் தான். வாங்க, ஒரு கிளாஸ் அளவு நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நமக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லையா இடியாப்பம். அதுக்காக தான் இது இடியாப்ப பூரண கொழுக்கட்டை தாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸ்னால் அதுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே அப்படி கிளறுங்க. நீங்கள் நம்ம இது வந்து செய்யும்போது ஒரு ஒரு நமக்கு வந்து நம்ம செய்கிற சைஸை பொறுத்து இந்த நமக்கு மா நமக்கு வந்து அளவு அமையும். எனக்கு வந்து நாலு நாலு பெரிய கொழு பூரண கொழுக்கட்டை, ரெண்டு சின்னதாகவும் கிடச்சிது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ என்கிட்ட வந்து வாழை இலை ஒன்று எடுத்துக்கோ இருந்துச்சு. அதை நீங்கள் இது மாதிரி அனலில் ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணி எடுப்போமா, நம்ம இது மாதிரி வாட்டாமல் கட் பண்ணோம்னா என்ன ஆகும்னா நமக்கு கிழிஞ்ச போல் ஆகிடும். அதனால் நீங்கள் அடுப்பு இதில் நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே மாவு நம்ம முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்க தண்ணி ஊற்றி வச்சிருந்தோமா, அது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அனலில் வாட்டி எடுத்தோம் இல்லையா வாழை இலை, அது இருக்கா, அதை வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் நம்மகிட்ட நான் கப்பு மூடி இருக்கும்ல, அதை வச்சு இதை மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இடியாப்ப பூரண கொழுக்கட்டை நல்லா நமக்கு ஷேப்பாக வர்றது கொஞ்சம் ரொம்பவே இதுவாக இருக்கும். இதை போல் நம்மக்கிட்ட எத்தனை பீஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இலையில நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மினிமம் இந்த சைஸ் எடுக்கும்போது நமக்கு நார்மலாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒன்று கொடுத்தாலே நல்லா நமக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், அந்த ரவுண்டாக கட் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து இப்போ இடியாப்பத்தை அப்படியே நல்லா புழிங்க. ஒரு நாலு அஞ்சு ரவுண்டு கொஞ்சம் ஓரளவு நம்ம திக்னஸ் வர்ற அளவே நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், அது மேலே அப்படியே நாட்டு சக்கரை வைங்க. நாட்டு சக்கரை பசங்க நிறைய சாப்பிடுவாங்க. நாட்டு சக்கரை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இல்லை பொடிச்ச வெல்லம் இருந்தாலும் நீங்கள் வைங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பசங்களுக்கு. நம்ம பூரணம் ரெடி பண்ணால் இதை போல் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அப்படியே என்ன பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கொண்டு வாங்க. நம்ம மோதகம் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த டைப்பில், ஆனால் அந்த அளவு ஃபுல்லாக வராது, லைட்டாக அதே போல் செஞ்சுவாங்க. இதை மாதிரி நம்ம நூடுல்ஸ் டைப்பில் இந்த பொ இடியாப்பம் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சாப்பிடும்போது பிள்ளைங்களுக்கு நம்ம இதுவே ஒயிட்டில் நம்ம செய்யும்போது என்ன ஆகும், பூரண கொழுக்கட்டை அந்த மாவாக இருக்கிற மாதிரி தெரியும். இது வந்து நம்ம இடியாப்பத்தில் புழிஞ்சு வைக்கிறதால பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த நூடுல்ஸ் அப்படியே நமக்கு அதை பிரித்து சாப்பிடும்போது அந்த நூடுல்ஸ் டைப்பில் இருக்குமா, அதே சமயம் தேங்காய் வெல்லம் எல்லாமே அதில் இருக்கிறதால நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் எப்படி மூடி கொண்டு வந்திருக்கேன். ஓரளவு அந்த மோதகம் டைப்பில் வந்துருச்சா, மேலே கண்டிப்பாக ஓப்பனாக தாங்க இருக்கும். ஆனால் நல்லா சூப்பராக வெந்து நமக்கு இது நம்ம வேகாது, நம்ம சுடு தண்ணி போட்டு தான் மாவை பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால் ரொம்ப அழுந்தி மாவு போலலாம் ஆகாதுங்க. நல்லா பொல பொலப்பாகவே இடியாப்பமாகவே இருக்கும். இப்போ இதே போல் உங்களை நீங்கள் எந்த அளவு மாவு வச்சுருக்கீங்க, எந்த அளவு இலை நம்ம இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதுக்கெல்லாம் என்னென்னா நம்ம இவ்வளோ மாவு போடுறோம், இவ்வளோ பூரணம் ரெடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட கொஞ்சம் அரை மூடி தேங்காய் திருவிட்டு நாட்டு சர்க்கரை நடுவில் வச்சு மேலே தேங்காய் வச்சு நீங்கள் இது மாதிரி ரவுண்டாக கொண்டு வரும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதே போல் தான் நான் எல்லாத்தையுமே கொண்டு வரேன். இதை போல் செய்யும்போது நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பிள்ளை இப்போ பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறேன்றதால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ பாருங்கள் நடுவில் நல்லா வச்சு நான் நல்லா சர்க்கரை என்ன பண்ணுறேன், பரப்பள மாதிரி பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ என்னென்னா அதில் நிறைய வெல்லம் இருக்கும். பிள்ளைங்க கண்டிப்பாக அது சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இது நம்ம இடியாப்பத்தை வந்து தேங்காய் பால் அப்படின்னு கொடுக்காம ஒரு தடவை இது மாதிரி கொழு நம்ம இடியாப்ப பூரண கொழுக்கட்டையை செஞ்சு கொடுங்க, நல்லாவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து என்ன பண்ணேன், சின்னதாகவும் மூடி இருந்துச்சா அதுலேயும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா நம்ம சோமாஸ் டைப்லங்க அதே தான், ஆனால் சோமாஸ் டைப்பில் அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம சோமாஸ் மடிப்போம் இல்லையா, அதே போல் மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் வெளியே தெரியுதே இடியாப்பம் எதாவது ஆகுமானா எதுவுமே ஆகாது. அது இருக்க வெல்லம் வெந்தோ ஜூஸ் எதுவுமே வெளியே வராது. அது உள்ளே நம்ம இலை வச்சுருக்கிறதால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த நீராவியில் அந்த வாழை இலை ஸ்மெல்லோட அந்த இடியாப்பம் வேகும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி போட்டு கொதிக்க வச்சு இட்லி தட்டை மேலே வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை எல்லாமே அதில் வச்சு கண்டிப்பாக ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே இது ரெ நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சா, நல்லா வெந்து அந்த வாழை இலை வாசனையோட கம கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு நான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது நம்ம எப்போ பாரு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கும் போது இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதுவே நம்ம கருப்பட்டி அதில் வச்சோம்னா இன்னுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்ம சில சமயம் என்ன பண்ணுறோம், பூரணத்துக்காக ரெடி பண்ணணும், அப்புறம் அதை வதக்கணும் அப்படின்னு நமக்கு என்ன தோணும், அதை போலாம் எதுவுமே வேணாம். இது ஒரு சிம்பிளான அதே சமயம் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. என்கிட்ட நாட்டு சர்க்கரையும் தேங்காய் இருந்ததா, அதனால் டப்புன்னு நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதை போல் ரெடி பண்ணுங்கள், பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வாழை இலையிலேருந்து எடுத்துகிட்டு எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் உங்கள்கிட்ட பிரிச்சும் காட்டுறேன் எந்த அளவு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சொல்லிட்டு நமக்கு பொதுவாகவே சர்க்கரையில் நமக்கு பொதுவாகவே இரும்பு சத்து அதிகம், பிள்ளைங்களுக்கு தேவையான எனர்ஜி நமக்கு அதுலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒயிட் சுகரை விட இதை மாதிரி நாட்டு சர்க்கரை நம்ம பொடிச்ச வெல்லம் கருப்பட்டி வைக்கும்போது நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த இடியாப்பம் அப்படியே பொல பொலன்னு வெளியே வருதா, அதை நம்ம பிரித்து பார்க்கும்போது உள்ள அந்த தேங்காய் அந்த சர்க்கரையும்.